அடுத்த மாதம் கட்சியின் முதல் மாநாட்டை நடத்தவிருக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் சாய்பாபாவை வழி தனி விமானம் மூலம் ஷீரடி சென்றுள்ளார். இறைவனை கும்பிட்டுவிட்டு அரசியல் பயணத்தை தொடங்கும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழக கொடியை அறிமுகப்படுத்தி கட்சியின் பாடலையும் விஜய் வெளியிட்டார். அடுத்த மாதம் 22ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே கட்சியின் முதல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளார். மேலும் அவர் நடித்த த கோட் திரைப்படமும் அடுத்த மாதம் வெளியாகிறது. இந்நிலையில் அரசியல் பயணமும் திரைப்படமும் வெற்றி பெற மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே உள்ள ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு சென்று வழிபட முடிவு செய்த விஜய் இன்று பிற்பகல் சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டுச் சென்றார். அவருடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் சென்றுள்ளார். அடுத்த சிறிது நேரத்தில் கோவை செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த பிஜேபி மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜனிடம் விஜய் ஷீரடி பயணம் மேற்கொள்வது குறித்து செய்தியாளர்கள் கருத்து கேட்டனர். இறைவனை வணங்கிவிட்டு அரசியல் பயணத்தை தொடங்கும் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என தமிழிசை குறிப்பிட்டார்.
போயிருக்காரு.
அப்படியா?
ஆமா மேடம்.
இறைவனை கும்பிடுறது நல்லது தானேப்பா. அது ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது மக்களின் ஆதரவும் வேணும், மகேசனின் ஆதரவும் வேணும். ஸோ மக்கள் சேவையே மகேசன் சேவைன்ற போது மகேசனை கும்பிடுவது நல்லது தானேப்பா. நம்பிக்கைகள் ஏற்படுத்துவது நல்லது என்ன கேட்டா. ஏன்னா இறைவனே இல்லை, கடவுள் நம்புறவன் முட்டாள் அப்படின்லாம் சொல்லி கொண்டிருந்த அவர்கள் மத்தியில இறைவனை வணங்கிவிட்டு வந்து தனது பணியை ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு ஆரோக்கியமான அரசியல். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆன்மீகத்தை விடுத்து அரசியல் கிடையாது, அரசியலை விடுத்து ஆன்மீகம் கிடையாது. இது நான் சொல்லல, காந்தியே சொல்லியிருக்காரு. அதனால நல்லதுதான், வாழ்த்துகள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.